Hey all, praise the Lord. இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு சம்பவத்தை பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது பிரபலமான இவர் வந்து ஒரு எளிமையான ஒரு சுவிசேஷகர், அதாவது American evangelist. He is born in U S, அதாவது D L Moody, Dwight Lyman Moody. So அவரோட லைஃப்பில் நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ அவர் வந்து நிறைய சர்ச்சஸ், ஸ்கூல்ஸ் இதெல்லாம் வந்து உருவாக்கியிருக்காரு உருவாக்கியிருக்கிறாரு. நிறைய புக்ஸ் வந்து பப்ளிஷ் பண்ணுறவர். இப்படி வந்து அவருடைய மினிஸ்ட்ரி, அதாவது அவருடைய மினிஸ்ட்ரி வந்து போய்கிட்டே இருந்துச்சு. அவருடைய லைஃப்பில் அவர் மெயினாக என்ன பண்ணுறாருன்னா, சண்டே ஸ்கூலுக்கு வந்து டீச் பண்ணுறவரா அவர் இருந்துட்டு இருந்தார். இதே போல் வந்து ஒரு நாள் என்ன நடந்துச்சுன்னா, நம்ம நமக்கு எல்லாருக்குமே தெரியும், சண்டே டைம் வந்து சண்டே சர்வீஸ் முடிஞ்சதுக்கு ஸ்கூல் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இப்படி வந்து சண்டே ஸ்கூல் நடந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்போ வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவருடைய பேச்சை கேட்கறதுக்காக ஆர்வமாக இருக்காங்க. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இருக்கிறாங்க. இவர் வந்து டீச் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. அப்போ டீச் பண்ணுற டைமில் ஒரு முறை என்ன பண்ணுறாரு, அவருடைய கையில் வந்து இடது கையில் ஒரு கோல்டு வாட்ச் ஒன்று இருந்துச்சு. ஸோ அந்த கோல்டு வாட்சை அவர் என்ன யோசிக்கிறாரு, அதை கழட்டுவோம் கழட்டுவோம்னு சொல்லி கழட்டிக்கிட்டு, இந்த வாட்ச் வந்து என் கையில் இருக்குது, இது யாருக்கு வேணுமோ வந்து பெற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிக்கிட்டார். கோல்டு வாட்சா, கோல்டு வாட்ச் எப்படி அவர் ஃப்ரீயாக கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி எல்லா மாணவர்களும் திங்க் பண்ணுறாங்க. எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியமாக இருக்குது. ஸோ இப்படி இருக்கிற டைமில் அந்த கூட்டத்துக்கு இடையில ஒரு சிக்ஸ் இயர்ஸ் ஓல்டு ஒரு பையன் வந்து இருக்கிறான். அந்த பையன் என்ன பண்ணுறான், எலும்பி வந்து ஐயா எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்கிறான். ஸோ அவரும் கொடுக்குறாரு. ரொம்ப thanks ஐயா, நன்றி ஐயா அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஸோ அவன் வந்து எழும்பி போகிறான். ஸோ அப்படியே எழும்பி போய் மற்ற மாணவர்களுக்கு அவன் காமிக்கிறான். எல்லாருமே பார்த்து மகிழ்ச்சி அடைகிறாங்க.
அந்த டிஎல் மூடி அந்த சிறுவனை பார்த்து சொல்றாரு, இந்த வாட்ச் எனக்கு எப்படி பிரயோஜனமா இருந்துச்சோ அதே போல உனக்கும் இது பிரயோஜனமா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அவனை வாழ்த்துறாரு.
எல்லாருக்குமே வந்து ஒரே ஆச்சரியம், அவர் வந்து உண்மையிலே கொடுத்துட்டாரா அப்படின்னு சொல்லி எல்லா மாணவர்களும் வந்து ஆச்சரியப்படுறாங்க. அந்த மாணவர்கள் வந்து இந்த டிஎல் மூடி இருக்கிறாங்களா அவங்க கிட்ட போய் கேட்குறாங்க, ஐயா உண்மையிலே நீங்க வந்து அந்த வாட்ச் அவனுக்கு கொடுத்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமா, அது வந்து அவனுடையதான், அவன் வந்து நான் சொல்றதை அவன் நம்பினா அதனால அந்த வாட்ச் வந்து அவனுடையதான். ஸோ இதே போலதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்முடைய ஆண்டவர் கூட ஒரு விலை மதிக்க முடியாத ஒரு ப்ரைஸ் வந்து நமக்காக வச்சிருக்கிறாரு. நம்ம வந்து பைபிளில் திறந்து பார்த்தா நமக்கு தெரியும், வெளிப்படுத்துற புஸ்தகத்துல வெண் வஸ்திரம், அதாவது whiteraiment or white robes அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வெண் வஸ்திரம் வந்து கண்டிப்பா நமக்கு வந்து அவசியம். அந்த வெண் வஸ்திரத்தை நாம் பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் பல முறை வந்து ஆலோசனை கூறுறாரு வெளிப்படுத்தல வெளிப்படுத்தல் புஸ்தகத்துல. அது வந்து நிச்சயமா நமக்கு தேவை. அது வந்து என்னது, ஒரு இலவசமான ஒண்ணு. அதை வந்து பெற்றுக்கொள்றதுக்கு எந்த விலை கிரயமும் நம்ம வந்து கொடுக்க வேண்டிய தேவை கிடையாது. அவர்கள் வெண் வஸ்திரம் தரித்து என்னோடு கூட நடப்பார்கள் என்று வெளிப்படுத்தல் மூன்று நான்கிலே பார்க்கலாம். நமக்கு தெரியும், ஃபைவ் சிக்ஸ் டைம்ஸ் வந்து என்னது, கேட்கிறதுக்கு காதுள்ளவன் எவனும் கேட்க கடவன் கேட்க கடவன் சொல்லி ஆண்டவர் பலமுறை சொல்லியிருக்கிற நம்ம எல்லாம் அறிஞ்ச ஒண்ணுதான். ஸோ வந்து அந்த வஸ்திரம் இல்லாதவன் என்ன செய்ய முடியாது, பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்க முடியாது என்று வந்து பைபிளை நாம் பார்க்கலாம்.
ஜெயம் கொள்ளுகிறவன் தான் என்ன செய்வானாம்? எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்வானாம் அப்படின்னு நம்ம வெளிப்படுத்தல் இருபத்தொன்று ஏழு சொல்லுது. சரி, ஜெயம் கொள்கிறது அப்படின்னா என்னது? கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க. ஜெயம் கொள்கிறதுனா நம்முடைய விசுவாசம் தான் என்னது? உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம்னு ஒரு வசனம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ நம்முடைய விசுவாசம் யாரை குறிச்சதான விசுவாசம்? நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறிச்சதான விசுவாசம். அந்த விசுவாசம் இருந்தாச்சும் என்ன செய்ய முடியும்? நாம் வந்து உலகத்தை ஜெயிக்க முடியும். அந்த வஸ்திரம் அப்படின்னு சொல்லும்போது அது வந்து ஜெயிக்கிறவர்களுக்கு கொடுக்கிறதான ஒரு வஸ்திரம். அதாவது அது வந்து கிறிஸ்துவினுடைய தெய்வீக தன்மையினுடைய அடையாளத்தை அது குறிக்கக்கூடியது. நம்முடைய கிறிஸ்துவினுடைய நீதி, அதாவது பரலோகத்தினுடைய மகிமை மற்றும் கனத்தை வெளிப்படுத்தக்கூடியதான் என்னது? அந்த வெண் வஸ்திரம் அப்படின்னு சொல்றது. அது வந்து சாதாரணமான ஒரு வஸ்திரம் தானே அப்படின்னு சொல்லி நினைக்காதுங்க. அது வந்து கிறிஸ்துவினுடைய நீதி அப்படின்னு சொல்லும்போது கிறிஸ்துவை நாம வந்து ரோல் மாடலா வச்சு நம்ம வாழணும். உலகத்துல வந்து அவருடைய நீதி உள்ள வாழ்க்கையை நாம வந்து நீதியை நம்ம வாழ்ந்தோம்னா நமக்கு பரலோகத்துல கிடைக்கிற நீதி தான் என்னது? இந்த கிறிஸ்துவினுடைய நீதி. ஸோ அவருடைய மகிமை, அவருடைய கனத்தை வெளி பரலோகத்தில் உள்ள கனத்தை வெளிப்படுத்துறதுக்காக ஆண்டவர் நமக்கு கொடுக்க போற வஸ்திரம் தான் வந்து வெண் வஸ்திரம். ஸோ இந்த வெண் வஸ்திரம் வந்து அதான் whiteraiment or white robes அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக வந்து உலகத்தை ஜெயிக்கணும்னா நம்ம வந்து தீமை வெறுத்தாகணும் கண்டிப்பா. அதான் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம்தான் என்னது? யூதா ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி மூன்று வரை பார்க்கும் பொழுது மாம்சத்தால் கரைப்பட்டிருக்கிற வஸ்திரத்தை நாம் என்ன செய்ய வேண்டுமாம்? வெறுத்து தள்ள வேண்டும் என்று வேதம் கூறுகிறது. ஸோ மாம்சத்துல கரைப்படுறதுன்னா என்னது? பொதுவாக வஸ்திரம் வந்து எப்படி கரைப்படும்னு நினைக்கிறீங்க? இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி மூன்று வரை நாம் பார்க்கும் பொழுது நீங்கள் பகுத்தறிவு உள்ளவர்களாய் இருந்து, அதான் கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதுல இருந்து இருபத்தி ஒன்று சொல்லுது இல்ல, மாம்சத்தின் கிரியைகள் பொதுவாக வெளியரங்கமாயிருக்கின்றன. அதாவது விபசாரம், வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம், விக்கிரக ஆராதனை, பில்லி சூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்கபேதங்கள், பொறாமைகள், க கொலைகள், வெறிகள், களியாட்டுகள். ஸோ இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்கள் யாரு? தேவனுடைய ராஜ்யத்திலே சுதந்திரிப்பதில்லை என்று. ஸோ மாம்சத்தின் கிரியைகளை அழித்தல் மட்டும்தான் நம்ம என்ன செய்ய முடியும்? கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நம்மளிடத்தில் ஏற்படும். ஸோ அந்த பயம் இருந்தால் தான் நம்ம என்ன செய்ய முடியும்? உலகத்தை ஜெயிக்க முடியும். வெளிப்படுத்தின விசேஷம் நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஏழு சபைகளை குறித்த ஆண்டவர் சொன்ன தரிசனம். அதுல வந்து ஒரு சபை தான் என்னது? லவோதிக்கேயா சபை என்று கூறப்பட்டுள்ளது. அதாவது வெளிப்படுத்தல் மூன்றாம் அதிகாரத்திலே வரும். அந்த லவோதிக்கேயா சபை, அந்த சபையை பார்த்து ஆண்டவர் என்ன சொல்றாரு? நான் ஐஸ்வர்யவான் என்று நீ சொல்லுகிற இல்ல அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு அடுத்த வசனத்துல பார்க்கும் பொழுது, நீ ஐஸ்வர்யவானாகும்படிக்கு நெருப்பிலே புடமிடப்பட்ட பொன்னையும் உன் நிர்வாணமாகிய அவலட்சணம் தோன்றாதபடிக்கு நீ உடுத்திக் கொள்வதற்கு வெண் வஸ்திரங்களை என்னிடத்தில் வாங்கிக் கொள்ளவும். அதாவது என்ன சொல்றாருன்னா, உன்னுடைய தீமை, அந்த சபையில் உள்ள குறைகளை குறித்து அவர் சொல்றார். நம்ம எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்.
ஸோ என்னவா, தன் மானம் காணப்படாதபடிக்கு நிர்வாணமாய் நடவாதபடிக்கு தன் வஸ்திரங்களை காத்து கொள்ளணுமா. சோ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, ஆகையால் நீ கேட்டுக்கொண்ட வகையை நீ நினைவு கூர்ந்து அதை கை கொண்டு மனம் திரும்பு, நீ விழித்திராவிட்டால் திருடனைப் போல் உன்மேல் வருவேன், நான் உன்மேல் வரும் வேளையை நீ அறியாதிருப்பாய் அப்படின்னு வெளிப்படுத்தல் மூன்று மூன்று சொல்லுது. அதான் இரவிலே திருடன் வருகிற விதமா இருக்கும் என்று தேவனுடைய வருகை குறித்து நாம் பார்க்கலாம். அதனால்தான் யூதா ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி மூன்று வரை நாம் பார்க்கும் பொழுது, நீங்கள் பகுத்தறிவு உள்ளவர்களாய் இருந்து மாம்சத்தால் கறைப்பட்டிருக்கிற வஸ்திரத்தை என்ன செய்யணுமா, வெறுத்து தள்ள வேண்டும். நம்ம எல்லாருக்குமே தெரியும், பார்க்கிற, கேட்கிற, ருசிக்கிற, அதாவது நுகர்ற, இப்படிப்பட்ட வந்து தொடுற இந்த அறிவுகளை வந்து ஆண்டவர் உலகத்துல படைச்சிருக்கிறாரு. ஆனாலும் நம்ம யாரு? நம்ம ஆண்டவருடைய ரோல் மாடல். இதுகளை எல்லாத்தையும் பார்த்து நமக்கு என்ன ஏதுன்னு உண்மை நிலை கண்டறிஞ்சு ஆராய்ந்து அறியக்கூடிய ஒரு அறிவு வந்து நமக்கு இருக்கு. ஸோ இந்த ஒரு அறிவை நாம வந்து என்ன செய்யணுமா, பயன்படுத்துங்கள் ஆண்டவர் சொல்றாரு. ஸோ இந்த பகுத்தறிவு உள்ளவர்களா இருந்து ஸோ இந்த வார்த்தைகள் என்ன செய்யுமா, முடிவு காலமாய் புதைப்பொருளா வைக்கப்படுமா, முத்தரிக்கப்பட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. ஸோ இந்த வார்த்தைகள்லாம் என்னது? இந்த பைபிள்ல உள்ள எல்லா வார்த்தைகளும் வந்து உண்மை. இந்த வார்த்தைகள் வந்து எப்பவுமே இருக்கும். ஸோ நிறைய டைப்பான வஸ்திரங்கள் வந்து நாம் பார்க்கலாம் வேதத்திலே. என்னென்ன வஸ்திரம் இருக்குன்னு பாருங்களேன். துதியின் வஸ்திரம் இருக்கு, நீதியின் வஸ்திரம், ரட்சிப்பின் வஸ்திரம், கல்யாண வஸ்திரம், சுத்தம் பிரகாசமான வஸ்திரம், தகுதியான வஸ்திரம், மகிமையின் வஸ்திரம். ஸோ துதியின் வஸ்திரம், துதியின் ஆடை அப்படின்னு நம்ம சொல்லும் போது, துதியின் ஆடைனா என்ன? நாம வந்து ஆண்டவரை துதிச்சுக்கிட்டே இருந்து துதியில நம்ம உண்மையா நம்ம கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு ஆண்டவர் கொடுக்கிற என்ன? துதியின் வஸ்திரம். ஸோ நீதியின் வஸ்திரம் சொல்லும்போது பரிசுத்தம், நீதி, இப்படிப்பட்ட வாழ்க்கை, அதாவது கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற வாழ்க்கைக்கு பேர் தான் என்னது, ஆண்டவர் நமக்கு தர்ற நீதியின் சால்வை. அது அந்த ஒரு அடையாளம். இதே போல ரட்சிப்பின் வஸ்திரம்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவருடைய கட்டளைகளின்படி நம்ம நடக்கிறோம் பாத்தீங்களா, அந்த ரட்சிப்பு வஸ்திரம். கல்யாண வஸ்திரம் அப்படின்னு சொல்லும்போது அது என்னது, நம்முடைய பரிசுத்தமான ஒரு நீதியுள்ள வாழ்க்கையை குறிக்கும். அந்த கல்யாண வஸ்திரம்ங்கிறது பூமியில கிடையாது, அதாவது அது பரலோகத்துல வந்து நமக்கு ஆண்டவர் தர்ற ஒரு பரிசுத்தமான நம்மளுடைய நீதிக்குரிய வாழ்க்கைக்கு ஆண்டவர் வந்து ஆண்டவருடைய அழைப்பு. அதே போல தகுதியான வஸ்திரம்னு சொல்லும்போது என்னது, அது வந்து தகுதியான ஒரு அலங்காரம். வெண் வஸ்திரம் தான் தகுதியான ஆடை அப்படின்னு நான் சொல்ல வரல, அதுதான் சர்ச்சுக்கு தேவை அப்படின்னு சொல்ல வரல. சர்ச்சுக்கு கட்டக்கூடாதுன்னு சொல்ல மாட்டேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்க வந்து வெண் வஸ்திரம் சர்ச்சுக்கும் கட்டலாம், எங்கனாலும் கட்டலாம். பட் எல்லா ஆடைகளும் வந்து நமக்கு எது உகந்த தகுந்த ஆடை, ஸோ அது வந்து ஆடையை மட்டும் குறிப்பது கிடையாது, நம்மளுடைய முழு தன்மை, அதாவது தகுதியான ஆண்டவர் நம்மளை தகுதிப்படுத்திருக்கிற எல்லா தகுதியும், அதாவது பைபிள் வசனத்தின்படி நம்ம வந்து தகுந்த ஆண்டவருக்கு பிரியமான தகுந்த ஒரு வாழ்க்கை வாழணும், தகுதியான ஒரு வஸ்திரம். பேர் வந்து மூடிபிரசங்கியார்.
தமிழில் சொல்ல போனால், ஸோ எப்படி அந்த சிறுவன் வந்து சிறுவன் அந்த கையில் அந்த வாட்சை வாங்கி அந்த மூடிபிரசங்கியாருடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டானோ அதே போல் கிறிஸ்துவோட வார்த்தையை விசுவாசிக்கிறவங்க எல்லாருக்கும் என்ன செய்யப்படும்? நமக்கு வந்து அந்த வெண் வஸ்திரம் தரிப்பிக்கப்படும். ஸோ இதை தான் இதுக்கு ஆண்டவர் எப்படிப்பட்டவர்? நீதியும் உண்மையும் உள்ளவர் என்று வேதம் கூறுகிறது. ஒன்று யோவான் ஒன்று ஒன்பதிலே அந்த வஸ்திரம் இல்லாதவன் ஒருவனும் தேவனுடைய ராஜ்யத்திலே பிரவேசிக்க முடியாது என்று வேதம் சொல்வது நாம் பார்க்கலாம். So what is your position? So okay friends, இந்த Sambavam உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Until this is Jasmine Janu.